கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam prayer ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே பரிசுத்த வேதாந்தத்தில் நாம் ஒரு பகுதியை தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிக்கிறோம். அதிகாலை வேளையிலே குடும்ப பாதுகாப்பிற்காக அபிஷேகங்களை பெற்றுக்கொள்ள ஜெபிக்கிறோம். அதையும் தொடர்ந்து கேளுங்கள்.
1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 1 முதல் 3 ஆகிய வசனங்கள். இப்படி இருக்க கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்தது உண்டானால் சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாய் இருங்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு உள்ள செய்தி என்ன அப்படின்னா, கர்த்தர் நம்ம மேல தயவுள்ளவராக இருக்கிறார். அவர் நம்ம மேல இரக்கமா இருக்கிறார். நம்ம மேல அன்பா இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மளை பாதுகாக்கிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு கிருபை தருகிறார். அவர் நம்ம மேல தயவுள்ளவராக இருக்கிறார். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஊடையில ஒரு பக்கம் இருக்கு, அதுக்கப்புறம் கடைசியில் ஒரு ஸ்டேஜ், நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல, அதுக்கு நடுவில் ஒரு ஸ்டேஜ் இருக்கு. சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்குறுதலையும் ஒழித்துவிட்டு. அதில் நம்ம நிறைய பகுதியாக பிரிக்கலாம். ஒரு வீட்டில் புருஷன் பொண்டாட்டி உட்காந்து பேசும்போது புறங்கூறுகிற காரியம் இருக்கா, அதை நம்ம கொஞ்சம் செக் பண்ணால் நல்லாயிருக்கும். ரெண்டாவது, கல்யாணம் முடிஞ்சு பிள்ளைகள் அடுத்த வீட்டுக்கு போயிடுவாங்க. அங்கே இருந்து அம்மாட்ட ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. என்ன பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் இப்படிலாம் நடக்கு, கல்யாணம் முடிஞ்சு போன வீட்டில் அங்கே அது நடந்துட்டு இது நடந்துன்னு சொல்லி சில காரியங்கள் புறங்கூறுற காரியம் போயிட்டா அதை நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ரெண்டாவது, இந்த பக்கத்து வீட்டில் பேசும்போது ஏதாவது ஒரு புறங்கூறுற காரியம் இருக்கா, அதை கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். வேலைக்கு போகிற இடத்துல அங்கே இருக்கிற மற்றவங்களை யாரையாவது புறங்கூறுகிறோமா, அதை கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்து விட்டு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆவியில் வளரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நமக்கு இந்த செய்தி ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். ஏன்னா நம்ம சிந்தனைக்குள்ளே துர்க்குணம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கையில் பைபிள் எடுத்து வாசித்தா புரியாது. பரிசுத்த ஆவியானவர் என் கூட பேசணும் அப்படின்னா என் சிந்தனையிலையோ என் கண்ணுலையோ என் காதுலையோ என் இருதயத்துக்குள்ளேயோ கர்த்தரை விட்டு தள்ளி போற எந்த ஒரு துர்க்குணம், எந்த ஒரு கேரக்டர் இருக்கக்கூடாது. இதை ஏன் கொஞ்சம் ஆழமா சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆவியில வளரணும், நானும் இயேசு முகமுகமா பார்க்கணும், எனக்கும் அந்த ஆசை இருக்கு அப்படிம்பாங்க. ஆனால் தேவனுடைய சமூகத்திலே தேவனுடைய பாதபடியிலே நம்ம எப்படி இருக்கிறோம் என்று கொஞ்சம் யோசித்து பார்த்தால் நிறைய குடும்பத்திலே உடனே சொல்லிடுவான், பிரதர் பைபிளில் போட்ட மாதிரி இன்னும் என்னுடைய வாழ்க்கை அவ்வளோ பியூரா இல்லை பிரதர், என்ற சில கெட்ட குணங்கள் இருக்கு. எங்கள் வீட்டில் நான் மாமியாரை பற்றி நான் தப்பாக பேசிகிட்டு இருக்கேன், எங்கள் வீட்டில் மருமகளை நான் தப்பாக பேசிகிட்டு இருக்கேன், சில வீட்டில் தேவையில்லாத இப்படி நிறைய காரியங்கள் போயிட்டே இருக்கும். இந்த துர்க்குணம் அப்படின்னாலே ஒரு கெட்ட குணம். ஒரு குடும்பத்திலே ஆவியில யாரு வளரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, முதல்ல கெட்ட குணம் இருக்கும் அப்படி என்றால் ஆவியில வளர முடியாது. சகல துர்க்குணத்தையும் ஒழித்து விட்டு தூரத்துக்கு போடணும். நான் இப்படி தப்பா யோசிக்கிறேன், இது தப்பு, இதை ஏன் நான் யோசிக்கணும், இது ஒரு கெட்ட குணம் அப்படின்னு சொல்லி கர்த்தரை விட்டு தள்ளி போற எந்த காரியமா இருந்தாலும் அது துர்க்குணம் தான். முதல்ல அந்த வேடை நீங்க நல்லா புரிந்து கொள்ளணும். கர்த்தரை விட்டு தள்ளி போற எந்த காரியமா இருந்தாலும் அது துர்க்குணத்துல போய் முடிஞ்சிடும். ஏன்னா நிறைய குடும்பத்துல இப்ப இந்த கையில இருந்து சோப்பு டப்பா இருக்கு, செல்போனு. எப்ப பார்த்தாலும் செல்போன்ல அப்படியே நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. கையில பைபிள் எடுத்து வாசித்தீங்களா அப்படின்னு கேட்டா நேரமே இல்லை, எனக்கு நேரமே இல்லை அப்படிம்பாங்க. அந்த செல்போன்ல சார்ஜ் போற அளவுக்கு செல்போன் பார்த்துட்டே இருக்கிறாங்க. அதுவும் live ல போய், அதுவும் ஆன்லைன்ல போய் படம் பார்த்து, கேம் விளாண்டு, வேற வேற வெப்சைட்டுக்குள்ள போய் லாஸ்ட்டு எதுலையோ ஒரு துர்க்குணத்துல போய் சிக்கி கொள்றாங்க. ஏதாவது ஒரு பாவ அடிமையில போய் சிக்கி கொள்றாங்க. ஏதாவது ஒரு துன்மார்க்கமான காரியத்துல போய் சிக்கி கொள்றாங்க. சில குடும்பத்துல காதுல அப்படியே போனை வச்சிருப்பாங்க. அந்த காதுல வச்ச போனு ஒரு 6 மணி நேரம் அப்படியே இருக்கும். வீட்டுல மனைவி கூப்பிட்டாலும் கேட்காது, சில வீட்டுல அம்மா அப்பா கூப்பிட்டாலும் கேட்காது, சில வீட்டுல உலகமே யாரு கூப்பிட்டாலும் கேட்காது. அந்த காதுல வச்ச ஃபோன் அப்படியே தான் இருக்கும். அதையும் ஏன் நைட்டு சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, சிலருடைய வாழ்க்கையிலே அந்த துர்க்குணம் உள்ள இருக்கிற வரையும் ஆவிக்குரிய வளர்ச்சி இருக்காது.
அண்ணே என்னன்னே சொல்ல வரீங்க அப்படின்னா, நிறைய வீட்டில் இதுதான் நடக்குது. ஒரு புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சு போகிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரு பக்கம் பார்த்தா தவறான தொடர்பு, இன்னொரு பக்கம் பார்த்தா வீட்டில் இருக்கும்போது தேவனை தேடாமல் இந்த செல்ஃபோனில் அப்படியே அழிஞ்சு போயிடுது. செல்ஃபோன் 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 சொல்லிட்டு செல்ஃபோனோடையே படுத்து கிடப்பாங்க. வீட்டில் பார்த்தா அம்மா அப்பா இருப்பாங்க, பிள்ளைகள் இருக்கும், குட்டி பிள்ளைகள் இருக்கும், வீட்டில் மனைவி இருப்பாங்க, அக்கா தங்கச்சி இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒரு 14 வயசு பையன் ரோட்டில் உட்காந்துருந்தான். அப்படியே தலையை குனிஞ்சே இருக்கான். நானும் நின்று பார்க்க தலையை தூக்கவே மாட்டேங்கான். என்னன்னு சொல்லி பார்த்தா கையில் செல்ஃபோன். ரோட்டில் போகும்போது காலேஜ் ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, ஒரு 50 பேர் 100 பேர் ரோட்டில் நின்றுட்டு இருப்பாங்க. அதில் 90% செல்ஃபோனை பார்த்து குனிஞ்சி செல்ஃபோனையே பார்த்துட்டு இருப்பாங்க. அதில் சில குடும்பத்தில் ரோட்டில் பஸ் வந்தால் கூட தெரியாமல் அந்த செல்ஃபோனை பார்த்துட்டு இருப்பாங்க. சகல துர்க்குணத்தையும் அப்படின்னா கெட்ட குணம். இந்த கெட்ட குணம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் பிசாசு தான் முதல்ல இருப்பான். அதையும் கொஞ்சம் சொல்லி தரேன். ஏன்னா நிறைய குடும்பத்துல என்ன நினைக்கிறான் அப்படின்னா, நான்லாம் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகிறேன்ப்பா, நான்லாம் கரெக்டாக இருக்கேன்ப்பா, நான்லாம் பர்ஃபெக்டாக இருக்கேன்ப்பா அப்படிம்பாங்க. 30 வருஷமா 40 வருஷமா சர்ச்சு போயிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு தடவை கூட பைபிள் வாசித்து முடிக்க மாட்டாங்க. இப்போ அப்படிப்பட்ட christian தான் நிறைய பேர் இருக்காங்க. நான் பிறந்ததுலேருந்து சர்ச்சுக்கு போகிறேன் பிரதர். சரி, பைபிளை வாசித்து முடிச்சிட்டிங்களா? இல்லை பிரதர், சங்கீதம் மட்டும் நான் வாசிச்சிருக்கேன், நீதிமொழியை மட்டும் வாசிச்சிருக்கேன், புதிய ஏற்பாட்டில் கொஞ்சம் பகுதி மட்டும் வாசிச்சிருக்கேன், பழைய ஏற்பாட்டில் ஆதியாகமம் மட்டும் வாசிச்சிருக்கேன், இது கூட இல்லை அது விட்டுருது பிரதர் அப்படிம்பாங்க. ஒரு குடும்பத்துல பைபிள் வாசிக்க நேரம் இல்லை அப்படின்னு ஒரு குடும்பம் சொல்றாங்க அப்படின்னா, எங்கேயோ ஒரு இடத்துல நேரத்தை வேஸ்ட் பண்றாங்க. அதுல நிறைய குடும்பத்துல வாலிப பிள்ளைகள், வாலிப பையங்க, அதுக்கப்புறம் குடும்ப தலைவர், அப்புறம் வீட்டில் இருக்கிற தாய்மார்கள், இவங்கெல்லாம் செல்போன்ல நிறைய இடத்துல மூழ்கி கிடக்குறாங்க, வெளியே தெரிய மாட்டேங்குது. இதை ஏன் நைட்டு சொல்ல வேண்டியது அப்படின்னா, யாராவது ஒரு 2 பேர் மனம் திரும்பட்டுமே, பரலோகம் சந்தோஷப்படும்ல. ஒரு பாவி மனம் திரும்பினா பரலோகத்துல சந்தோஷமா? நம்ம எத்தனை தான் செய்தி கேட்டாலும் இன்னைக்கு மனம் திரும்புற ஆளை காணோம். மனம் திரும்பினா மட்டும்தான் பரலோகத்துல பிதா மகிமைப்படுவார். ஏன்னா அந்த குடும்பம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னா தேவனோட வார்த்தைக்கு செவி கொடுத்தால் மட்டும்தான் ஆசீர்வாதம். இல்லை அந்த அண்ணன் சொல்ற மாதிரி எங்க வீட்டுல என் பையன் 4 மணி நேரம் செல்போன் பார்க்குறான், உண்மைதான், நாங்கள் தான் செல்போன் வாங்கி கொடுத்தோம், என் பையன் இப்போ செல்போனில் கேமில் அடிமையாக இருக்கான். அப்போ அம்மா அப்பா ஜெபம் பண்ணுங்க. புருஷன் செல்போனில் மூழ்கி போய் கிடக்குறாரா, ஜெபம் பண்ணுங்க.
ஒரு குடும்பத்தில் ஒரு வாலிப மகள் விரும்பி ஆசையாக திருமணம் முடித்தான். கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது, கணவர் வீட்டுக்கு வந்தால் நைட்டு 2 மணி 3 மணி வரைய செல்ஃபோனில் தான், ஆன்லைனில் தான் வேற யார்கிட்டையோ பேசிகிட்டு இருப்பான்னு சொல்லி கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியுது. ஆனால் விரும்பி ஆசைப்பட்டு திருமணம் முடித்தாங்க. அம்மா அப்பாவுக்கு எதிர்த்து கல்யாணம் முடித்தாங்க. ஆனால் 2 வருஷத்துக்குள்ளேயே மனநிலை பாதிக்கப்பட்டு மாத்திரை சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. மனநிலை பாதிக்கப்பட்டு மாத்திரை சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. மாத்திரை சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கொஞ்சம் நார்மல் ஆகிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தா மறுபடியும் தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. மறுபடியும் கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் செல்ஃபோன் பார்க்க ஆரம்பித்தார். அப்புறம் நிரந்தரமாக ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்ணியாச்சு. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, மறுபடியும் மறுபடியும் ஏன் ஒரு பிரச்சனை தொடர்ந்து வருது, ஏன் ஒரு குடும்பத்துக்குள்ளே வியாதி வருது அப்படின்னா, வீட்டில் மனைவி பார்த்தா கண்ணீர் வடிப்பாங்க, ஐயோ என் புருஷன் வேற யார்கிட்டயோ தொடர்பில் இருக்கிறாங்களே அப்படின்ட்டு. அந்த மனைவி பார்த்தா வேதனைப்பட்டு கண்ணீர் வடிப்பாங்க. அதெல்லாம் என்ன குணம்? துர்குணம். சகலவித துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும். இன்னைக்கு நிறைய வீட்டில் வாயை திறந்தாலே பொய் தான், எப்போ பார்த்தாலும் பொய் தான், எப்போ பார்த்தாலும் பொய் தான். சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும். இன்னைக்கு யாரை ஏமாத்தலாம்? வீட்டில் அம்மாவை ஏமாத்திருந்தாங்க, அப்பாவை ஏமாத்திருந்தாங்க, புருஷனை ஏமாத்திருந்தாங்க, மனைவியை ஏமாத்திருந்தாங்க. வீட்டில் இருக்கிறதே 4 பேர் தான், எல்லாரையும் ஏமாத்திருந்தாங்க. சில வீட்டுக்குள்ளே, எல்லா வீட்லையும் கிடையாது, சில வீட்டுக்குள்ளே. ஏன்னா அந்த கையில் செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் அதில் ஒரு வீடியோ பார்க்குறதுக்காக தனியாக போய் ஒரு மூலையில் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. கேட்டால் படம் பார்த்துட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க, கேட்டால் யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க, கேட்டால் கேம் விளாடுறேன் அப்படிம்பாங்க. இதெல்லாம் நிறைய வீட்டில் நடக்கு இப்போ. அதனால் குடும்பங்கள் பிரிஞ்சு போகுது. வஞ்சகம், தந்திரம். வீட்டில் நிறைய கடன் இருக்கும், குடும்பத்தில் நிறைய தேவைகள் இருக்கும். வெளியில் போய் வேலை பார்க்க சம்பாதிக்க போவாங்க. வாயை திறந்தால் ஒன்லி பொய் மட்டும்தான் பேசிகிட்டு இருப்பாங்க. எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், எப்படியாவது கடன் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொய் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நிறைய குடும்பத்தில் ஏன் பொய் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, கடன் இருக்குது, அந்த கடனை அடைக்க முடியல, அதனால் அடிக்கடி பொய் பேச ஆரம்பிச்சாச்சு. யார்கிட்ட பார்த்தாலும் தந்திரமான வார்த்தை, வஞ்சகமான வார்த்தை, அதுக்காகவே வாழ ஆரம்பிச்சாச்சு. அவங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதம் இருக்காது.
பொறாமை. பக்கத்து வீட்டில் ஒரு 2 வீலர் வாங்கினாலோ, ஒரு கார் வாங்கினாலோ, ஒரு வீடு கட்டினாலோ, ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கினாலோ, இல்லை பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்தாலோ, இல்லை பேரம்பேத்தி பார்த்தாலோ, இல்லை அவங்க ஒரு கவர்மெண்டில் போஸ்டில் இருந்தாலோ, இல்லை எந்த ஒரு காரியத்தில் இருந்தாலோ, பக்கத்து வீட்டில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு பொறாமை வந்துடும். சொந்தக்காரங்களுக்கு ஒரு பொறாமை வந்துடும். வேலை செய்கிற இடத்துல ஒரு பொறாமை வந்துடும். வீட்டுக்குள்ளேயே அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு பொறாமை வந்துடுது. குடும்பத்துக்குள்ளேயே சில ஆளுகளுக்குள்ளேயே பொறாமை வந்துடுது. ஒன்றும் இல்லை, ஒரு கையில் ஒரு நல்ல ஒரு வாட்ச் கட்டியிருந்தா, ஒரு வெளிநாட்டு வாட்சியாக இருந்தால் அதில் ஒரு பொறாமை வந்துடும். இன்னைக்கு காலம் எதை எடுத்தாலும் ஆசைப்படுறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள். இந்த பொறாமை ஏன் வருது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆழமாக போய் பார்க்கும்போது, எனக்கு இருக்கிறது போதும், என் வீட்டில் எனக்கு தேவன் கொடுத்தது போதும், என் குடும்பத்தில் தேவன் எனக்கு தந்தது போதும், என் குடும்பத்தில் என் கூட இயேசு கிறிஸ்து இருக்கிறார், எனக்கு அது போதும், எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை நம்மளுடைய வாயிலே வருமானால் நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். ஆனா இன்னைக்கு நிறைய வீட்டில் இந்த பொறாமைனாலே குடும்பங்கள் கஷ்டப்படுது. அதனால யாரெல்லாம் இந்த செய்தி கேட்குறீங்களோ, பொறாமை இருக்கா கொஞ்சம் கண்டுபிடிச்சு பார்த்துக்கோங்க. சகலவித புறங்குறுதலையும் ஒழித்து விட்டு. இப்போ இன்னைக்கு முக்கியமான செய்தியா அப்படின்னா முக்கியமான செய்தி தான். எப்படின்னே அப்படின்னா, சகல துர்க்குணம். துர்க்குணம் அப்படின்னாலே அங்க பிசாசு தான் இருக்கும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஐயா நான் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டேன், நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். இயேசுவை ஏற்றுக்கொண்டா இருதயத்துக்குள்ளே துர்க்குணம் இருக்கக்கூடாது, இருதயத்துல கெட்ட குணம் இருக்கக்கூடாது, இருதயத்துல தந்திரம் இருக்கக்கூடாது, இருதயத்திலே பொறாமை இருக்கக்கூடாது, இருதயத்திலே புறங்கூற ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது, இருதயத்திலே அடுத்தவங்களை யோசிக்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. அதனால யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்குறீங்களோ, என் வாழ்க்கை இப்படிதான் இருக்கு, நீங்க சொன்ன பிரகாரம் தான் இருக்கு அப்படின்னா, ஏதாவது பாவத்துல இருக்கிறீங்களா, அது என்னன்னு சொல்லி கொஞ்சம் கண்டுபிடிச்சு பாருங்க. இல்லை ஒருவேளை பாவம்னா என்னன்னே அப்படின்னா அதையும் வேணா சேர்த்து சொல்லி தரேன். இப்போ விபச்சார அடிமையில இருக்காங்க. இப்போ கடைசி காலத்துல சோதோம் கொமோரா பாவம், ஆண் ஆணோடு பெண் பெண்ணோடு. இப்போ கடைசி காலத்துல தண்ணி அடிக்கணும், அப்புறம் போதை, அப்புறம் ஊசி, அப்புறம் கஞ்சா பழக்கம், அப்புறம் தவறான தொடர்பு, அப்புறம் தெரியாம ஏமாத்தி கொள்ளையடிச்சு அடுத்த சொத்தை ஏமாத்தி பல மெத்தடில் தந்திரமான எண்ணங்கள், பரிசுத்தவான்களை தப்பா பேசுறது, கெட்ட வார்த்தை, துன்மார்க்கமா வாழ்றது, இதெல்லாம் பாவம்தான். அதனால எந்த லிஸ்ட்ல யாரெல்லாம் உள்ள கிராஸ் ஆறீங்களோ நம்மை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை அண்ணே இதெல்லாம் எங்க வீட்டுக்குள்ள கிடக்குனே, என் கணவர் ஒரு துர்க்குணத்துல இருக்காரு, ஒரு தவறான தொடர்புல இருக்காரு, சில குடும்பத்திலே பொறாமையோடு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. 30 வருஷம் 20 வருஷமா ஒரே பொறாமை மட்டும்தான் இருக்கும். பக்கத்துல கொஞ்சம் பெரிய வீடா கட்டிடுவாங்க. இவங்களுக்கு பார்த்தா ஒரே பொறாமையா இருக்கும். எங்கெல்லாம் பொறாமை இருக்கோ அங்கெல்லாம் பிசாசு தான் உள்ள இருப்பான். ஏன் உள்ள இருப்பான்னு சொல்ல வேண்டியது அப்படின்னா, அப்படியாவது 4 பேர் மனம் திரும்பட்டுமே. இப்ப கடைசி காலத்துல பொறாமை இருந்துச்சுன்னா அப்படியே பொறாமையோட வாழ்றாங்க, வெளியில வர மாட்டுக்காங்க, மனம் திரும்ப மாட்டுக்காங்க. மனம் திரும்பினா மட்டும்தான் பிசாசு கிளம்பி போகும். நிறைய வீட்டுல பொறாமை, வைராக்கியம், கசப்பு, துர்க்குணம், தந்திரம், வஞ்சகம், புறங்குறது, இதுதான் உள்ள கிடக்கு. இதை வச்சுட்டு கையில பைபிள் எடுத்து வாசித்தா எப்படி புரியும்? புரியாது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் தேவனுக்கு பிரியமானபடி வாழ்றதுக்கு அர்ப்பணிக்கிறீங்களா? கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. ஒருவேளை நான் சொல்ற இந்த வார்த்தைகள் உங்களோட வாழ்க்கையில இருக்கா? இதெல்லாம் கொஞ்சம் கண்டுபிடிங்க. இதை கண்டுபிடிச்சா மட்டும்தான், இதுல இருந்து வெளியில வந்தா மட்டும்தான், இதெல்லாம் உங்களுக்குள்ளே ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இதுல இருந்து வெளியில வந்தா மட்டும்தான் நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல. அப்படின்னா அர்த்தம் என்ன அப்படின்னா, புதுசா ஒரு பிறந்த குழந்தைக்கு துர்க்குணம் இருக்காது, சகலவித கபடம் இருக்காது. வஞ்சகம்னா குழந்தைக்கு என்னன்னே தெரியாது. பிறந்த குழந்தைகிட்ட போய் ஒரு துர்க்குணம் அப்படின்னு சொல்லி காதுல சொல்லி பாருங்க, அந்த பிள்ளை அழுதுரும். ஏன்னா துர்க்குணம்னா என்னன்னு தெரியாது. வஞ்சகம்னு சொல்லி பாருங்க, காதுல போய் அது அழுதுரும். ஏன்னா வஞ்சகம்னா அதுக்கு என்னன்னு தெரியாது. யாரோ என் காதுல சவுண்டா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துரும். இன்னைக்கு புதுசா பிறந்த குழந்தைகள் அப்படின்னா நம்மளும் அந்த அளவுக்கு உஷாரா இருக்கணும். எப்படி ஒரு பிறந்த பிள்ளைகிட்ட போய் ஏதாவது சொன்னா கத்திருதோ, அதே போல ஆவியில வளரணும் அப்படின்னு நினைச்சாச்சு அப்படின்னா பழைய சுபாவங்கள், பழைய எண்ணங்கள், பழைய கேரக்டர் இது ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வெளியில கொண்டு போய் குப்பையில கொண்டு போட்டுருங்க. அது இனிமேல் என் வாழ்க்கையில வேண்டாம், சகல துர்க்குணம் எனக்கு வேண்டாம், சகலவித கபடு எனக்கு வேண்டாம், வஞ்சகம் எனக்கு வேண்டாம், பொறாமை ஐயோ எனக்கு வேண்டாம், சகலவித புறங்குறுதல் எனக்கு வேண்டாம், இதெல்லாம் தூரதைக்கு போட்டால் மட்டும்தான் ஆவியில வளர முடியும். இல்லை பிரதர், நாங்கள் எத்தனை மெசேஜ் கேட்டாலும் நாங்கள் மனம் திரும்பவே மாட்டோம் அப்படின்னு ஒருவேளை யாராவது அடம் பிடித்தால் அந்த வீட்டுக்குள்ளே சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது, நிம்மதி இருக்காது, படுத்தா தூக்கம் வராது. ஏன்னா வீட்டில் பார்த்தா அங்கே துர்க்குணத்தில் இருப்பாங்க, பொறாமையில் இருப்பாங்க. வீட்டில் பார்த்தா யாரையா புறங்கூறிட்டே இருப்பாங்க, அவ அப்படி அவன் அப்படி, பரிசுத்தவான்களை போய் தப்பா பேசிட்டே இருப்பாங்க, தேவையில்லாம வார்த்தைகளை பேசிட்டே இருப்பாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளு கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை ருசி பார்த்தது உண்டானால் நம்முடைய பாவத்தை எல்லாம் மன்னிக்கிறார், நம்முடைய அக்கிரமத்தை எல்லாம் மன்னிக்கிறார், நம்முடைய மீறுதலை மன்னிக்கிறார், நம்முடைய தலைமுறை சாபத்தை எல்லாம் சிலுவையில சுமந்தவர். அவர் நமக்காக இந்த பூமியில் இறங்கி வந்தார், மனு குலத்துக்காக மீட்டெடுக்கிறதுக்காக இறங்கி வந்தார். எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஒருவனும் நீதிமான் அல்ல. அப்படிப்பட்ட ஜனங்களை மீட்டெடுக்க இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். இன்னைக்கு அவரை நாம் விசுவாசிக்கிறோம் என்றால் நம்ம வாழ்க்கை ஒரு மாற்றத்துக்குள்ள இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்திலே நிம்மதி இருக்காது. நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகி களங்கம் இல்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சை, ஞானப்பாலின் மேல் வாஞ்சை. அதனால இனிமேல் நம்மளோட வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில குடும்பத்தில் தீர்மானம் எடுத்திருக்கீங்க, நல்லது. துர்க்குணம் வருதா? துர்க்குணம் இருக்குது அப்படின்னாலே அங்கே பிசாசு உள்ள கிடக்கான்னு அர்த்தம். அப்புறம் வஞ்சகம் உள்ள கிடக்கா, அங்கே வஞ்சகமான ஆவி கிடக்குன்னு அர்த்தம். கபடு, சில வீட்டிலலாம் நல்ல பொய் மட்டும்தான் ஓடிட்டுருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். புறங்கூறுறது, புறங்கூறி புறங்கூறி ஆசீர்வாதம் இல்லாமல் போயிடும். அதனால் இரவு நேரத்தில் இந்த செய்தி சில குடும்பத்துக்குள்ளே, ஐயா எங்கள் வாழ்க்கையே இப்படி தான் இருக்குது, அப்போ நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா தேவனோட சமூகத்திலே கண்ணீரோடு மனம் திரும்ப ஆரம்பிங்க, அர்ப்பணிங்க, தாழ்த்துங்க. மற்ற குடும்பத்தை நம்ம பேச வேண்டாம், ஏன்னா பரலோகத்துக்கு போகணும். இந்த உலகம் ஃபுல்லாக மாயை மாயை மாயை, எல்லாம் மாயை என்று பிரசங்கி சொல்கிறான். அதனால் நம்ம வாழ்க்கை கர்த்தருடைய கரத்திலே அர்ப்பணிப்போம், ஜெபிப்போம். இருக்கிற இடத்துல சந்தோஷமா இருங்க. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் பா. இந்த இரவு நேரத்திலே உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் பா. எங்களோட வாழ்க்கை எங்கெல்லாம் குறையா இருக்கோ அது எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னிக்கணும்ப்பா. உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. என் தேவன் மனம் இறங்க வேண்டும்.
இந்த இரவு நேரத்தில் யாரெல்லாம் இணைந்துருக்காங்களோ எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்ப்பா. பலகணிகளை திறந்து ஆசீர்வதிங்க, பண்டசாலை திறந்து ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வசனத்தை கை கொண்டு ஞானப்பாலின் மேல் வாஞ்சையா இருக்க எங்களுக்கு ஒரு கிருபை தாங்கப்பா. வசனத்தின் மேலே தாகமா இருக்க ஒரு கிருபை தாங்கப்பா. வசனத்தின் மேலே ஆசையா இருக்க கிருபை தாங்கப்பா. நீங்கள் புதிதாய் பிறந்த குழந்தையை போல வளரும்படி அப்பா ஞானப்பாலின் மேல் ஒரு வாஞ்சை தாங்கப்பா. அந்த அபிஷேகம் உங்க பிள்ளைகளுக்கு தாங்கப்பா. அந்த அபிஷேகம் உங்க பிள்ளைகளுக்கு தாங்கப்பா. அப்பா வசனத்தின் மேல ஒரு வாஞ்சை வேணும், ஞான பாலின் மேல ஒரு வாஞ்சை வேணும், ஒரு தாகம் வேணும், வசனத்தின் மேல ஒரு தாகம் வேணும். அந்த கிருபை எங்களுக்கு தருவீங்களா? அந்த கிருபை எங்களுக்கு தருவீங்களா? அந்த கிருபை எங்களுக்கு தருவீங்களா? நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல ஞான பால் அப்பா, அந்த ஞான பாலின் மேல ஒரு வாஞ்சை, திருவசனமாகிய களங்கம் இல்லாத ஞான பாலின் மேல ஒரு வாஞ்சை உங்க பிள்ளைகளுக்கு தாங்கப்பா. உங்க பிள்ளைகளுக்கு தாங்கப்பா. உங்க கிருபையினால் நிரப்புங்க. இந்த நாளிலும் எந்தெந்த வார்த்தை மூலியமாக அப்போ உங்க பிள்ளைகளோட பேசுனீங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் தொடுங்க. மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கு வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க. குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் உங்களுடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்க. அப்பா எங்களுடைய பாவத்தை மன்னித்து, எங்களுடைய அக்கிரமத்தை மன்னித்து, எங்களுடைய மீறுதலை மன்னித்து ஆட்டுக்குட்டியான் ஜீவபுஸ்தகத்தில் எழுதப்படணும்ப்பா. அந்த கிருபை எங்களுக்கு தாங்க. யாரெல்லாம் எந்த நாட்டுக்குள்ளே இணைந்திருக்காங்களோ எல்லாரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே ஆசீர்வதிக்கப்படட்டும். நைட் டியூட்டியில் இருக்காங்க, பஸ்ஸில் போகிறாங்க, காரில் போகிறாங்க, ட்ரெயினில் போகிறாங்க, ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்காங்க, டிரைவிங் லைனில் இருக்காங்க, நைட் நேரத்தில் வாட்ச்மேன் ஜெபிக்கிறாங்க, செக்யூரிட்டி ஜெபிக்கிறாங்க, போலீஸ் ஆஃபீஸர் ஜெபிக்கிறாங்க, ஆர்மியில் ஜெபிக்கிறாங்க, அதிகாரிகள் ஜெபிக்கிறாங்க. சில குடும்பத்தில் வேறு வேறு நாட்டுக்குள்ளே வேறு வேறு இடத்துல அப்பா இணைந்திருக்காங்க. எல்லாரையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். உங்கள் பிள்ளைகளோட கர்த்தர் விசேஷமாக பேசின ஒவ்வொரு வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் எந்த நாட்டுக்குள்ளே இருக்கிறாங்களோ அந்த குடும்பம் கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்படட்டும். பலகணிகளை திறந்து பண்டசாலை திறந்து ஆசீர்வதிங்க. உங்க நாமம் மட்டும் குறைகள் குற்றங்களை மன்னிங்க. மன்னித்து பரிசுத்தப்படுத்தி உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இரவு நேரத்துல இன்பமான தூக்கம் தாங்கப்பா. வரக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்துங்க. தேவையில்லாத சொப்பனங்கள் எல்லாவற்றையும் விலக்கிருங்க. விசேஷமா நைட் நேரத்துல யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ அந்த குடும்பத்துக்குள்ளே தேவ சமாதானம் உண்டாட்டும். அதிகாலையில் உங்களுடைய சமூகத்துல கண் விழிக்கிறது கிருபை செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் பாதுகாத்த கிருபைக்காக நன்றி. கற்பத்தினியா ஜெபிக்கிறாங்க கர்த்தர் மனமிறங்க, மாசமா இருக்கும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. டெலிவரி போகிறாங்க பரம வைத்தியர் கூடங்க, உங்க பிள்ளைகளோட கர்த்தர் கூடங்க. ஹாஸ்பிட்டலில் எந்த குடும்பத்தில் அவசரத்தில் நிற்கிறாங்களோ அந்த குடும்பத்தை கர்த்தர் ஜீவனை கட்டிடுங்க, தீர்காயுசை கட்டிடுங்க. எல்லா குறைகள் குற்றம் எல்லாவற்றையும் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ராஜா. சில குடும்பத்திலே நைட் நேரத்தில் அப்பா பிள்ளைகள் வயசாயிட்டு சில குடும்பத்தில் அப்பா ஜெபிக்கிறாங்க, ஏற்ற துணையை தாங்க. சில குடும்பத்தில் திருமணம் முடிந்ததுக்கப்புறம் தவறான தொடர்பு வந்து எல்லா செத்த கிரியிலும் அழிவுபட ராஜா. ஒவ்வொரு குடும்பத்திலையும் தேவ சமம் உண்டாட்டும். கடன் பிரச்சனைக்கு அந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க. தேவன் அருளி அப்பம் பிரேயர் மினிஸ்டர் மூலியமா யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ அந்த குடும்பம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே சம்பூர்ணமாக ஆசீர்வதிக்கப்படும் ராஜா. பழனிகளை திறந்து பண்டகசாலை திறந்து எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. எத்தனையோ தேசத்துக்குள்ள இணைந்திருக்காங்க ராஜா. அவங்களுடைய வாழ்க்கையில எங்கெங்க குறை இருக்கோ அந்த எல்லா குறைகளெல்லாம் மன்னித்து பரிசுத்தப்படுத்தி உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வேற வேற நாட்டுக்குள்ளே அப்பா வேற வேற சூழ்நிலையில இணைந்திருக்காங்கப்பா. அவங்க இருக்கிற இடத்துக்குள்ளே என்னென்ன தேவை இருக்கோ, என்னென்ன காரியத்திலே அப்பா வருத்தத்தோடு வேதனையோடு வாழ்றாங்களோ எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போடுங்க. தேவன் அருளி அப்பா மினிஸ்டர் மூலியமா இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஆசீர்வதிக்கிற ராஜா. சில குடும்பத்துல கடன்ல கஷ்டப்படுற கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்கப்பா. அந்த மாசத்தினுடைய தேவைகளெல்லாம் சந்திங்க ராஜா. படிக்கிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஸ்கூல் ஃபீஸ் காலேஜ் ஃபீஸ் கட்டணும்ப்பா. அந்த பிள்ளைகளோட தேவைகளெல்லாம் சந்திங்கப்பா. ஸ்கூல்ல விசேஷமாக எல்லா விதமான வாசல் திறந்தாங்க. மனிதனுடைய கண்கள்ல தயவோட கிருபை செய்யுங்க ராஜா. பிள்ளைகளுக்கு காலேஜ் எங்க படிக்கணுன்ற தீர்மானம் இருக்கோ அந்த இடத்துல படிக்கிற கர்த்தர் கிருபை செய்யுங்க ராஜா. விசேஷமாக சில குடும்பத்திலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறாங்கப்பா. அந்த பிள்ளைகளோட தேவைகளெல்லாம் சந்திங்க. மிஷினரி மார்க்கா ஸ்தோத்திரம் ராஜா. கிராம ஊழியத்துக்கா ஸ்தோத்திரம் ராஜா. பரிசுத்தவான்களுக்கா ஸ்தோத்திரம் ராஜா. விசுவாசிகளுக்கா ஸ்தோத்திரம் ராஜா. இரவு நேரத்தில் இணைந்திருக்கிற எல்லா குடும்பத்துக்காக ஸ்தோத்திரம் ராஜா. இரவு நேரத்தில் தனி ஜெபம் பண்ண, குடும்ப ஜெபம் பண்ண, உம்முடைய பாதப்பிள்ளை காத்திருக்க, வேதத்தை வாசிக்க, தியானிக்க, ஜெபிக்க, துதிக்க ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கிருபை தாங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எல்லா தேசத்துல ஜனங்களும் விசேஷமா கர்த்தர் கரம் தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும். தேவன் அருளி அப்பா மினிஸ்டர் மூலியமா இணைந்திருக்கிற எல்லா குடும்பத்தையும் உம்முடைய ஜீவனுக்குள்ள அர்ப்பணிக்கும் ராஜா. யாரெல்லாம் தீர்மானம் எடுத்து இந்த வருஷத்துல வேதத்தை வாசித்து முடிக்க வேண்டும் என்று தீர்மானம் எடுத்து அப்பா வேதத்தை வாசித்து கொண்டிருக்கிறாங்களோ அந்த குடும்பத்துக்கு கர்த்தர் உதவி செய்யுங்க ராஜா. நைட் நேரத்துல சில குடும்பத்துல தனிமையா இருக்காங்க, திக்கற்ற பிள்ளையா இருக்காங்க, ஏழை எளிய ஜனமா இருக்காங்க, பலவீனத்தோடு இருக்காங்க, படுத்த படுக்கையில இருக்காங்க. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் சந்திங்க. உங்க நாம மையப்பட ராஜா. ஹாஸ்டல்ல இருக்காங்க, ஹோம்ல இருக்காங்க, முதியோர் இல்லத்துல இருக்காங்க, தாய் தகப்பன் இல்லாம இருக்காங்க ராஜா. சில குடும்பத்திலே கைவிடப்பட்ட நிலைமை, சில குடும்பத்துல சரீரத்துல பலவிதமான பலவீனத்தோடு இருக்காங்க. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் சந்திக்க வேண்டும். சில குடும்பத்துல சஞ்சலத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு, நிந்தையோடு, அவமானத்தோடு, பலவிதமான சூழ்நிலையிலே அப்பா வேதனையோடு வாழ்றாங்க. அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திக்கணும், கர்த்தர் சந்திக்கணும். இந்த இரவு நேரத்தில் ஜெபிக்கிற எல்லா குடும்பமும் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்படட்டும். கர்த்தர் பொறுப்படுத்துங்க. உங்க பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க. வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் உள்ள கர்த்தர் நாமத்துக்குள்ளே எங்க எல்லாருடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை எல்லாம் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. கர்த்தர் பொறுப்படுத்துங்க. துதி கன மகிமை எல்லாம் ஒருங்கே செலுத்தினோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தின் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கூட இந்த ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தனுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம அனைவருக்கும் கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். தேவன் அருளிய அப்பம் மினிஸ்டர்கள் ஜெபித்து வருங்கள். அதிக அளவில் ஜெபிக்கிறோம், அதையும் தொடர்ந்து கேளுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தின் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.